இயற்கை மனிதனுக்கு கிடைத்த வரம். வானாக, நிலமாக, வழியாக, புனலாக, மலையாக, காடாக, மலராக, கனியாக மானுடத்திற்கு கிடைத்த அருள். அறிவியல் தேடுகையில் எந்த கோள்களிலும் வாழ வழியில்லை. சொர்க்கம் என்பது எங்கோ இல்லை, இந்த பூமிதான் சொர்க்கம். ஆனால் நாம் என்ன செய்தோம்? அள்ளிக் கொடுக்கும் மண்ணை மலடாக்கினோம். அப்பழுக்கற்ற நீரை அழுக்காக்கினோம். சுத்தமான காற்றை நஞ்சாக்கினோம். பரந்த வானத்தை பழுதாக்கினோம். மனிதா, இந்த பூமியை வன்கொடுமை செய்து உயிரோடு கொன்றுவிட்டு எங்கு சென்று வாழ்வாய்? அழகான பூமி நம் கைகளில் கொடுக்கப்பட்டது. ஆனால் நம் தலைமுறைக்கு அந்த அழகோடு கொடுக்க நாம் அருகதையற்று விட்டோம். அந்த அழகை மெருகேற்றி கொடுத்திருக்க வேண்டும். மனிதனின் அறிவியல் இந்த மண்ணை காத்திருக்க வேண்டும். இல்லை. மகத்தான கண்டுபிடிப்புகள் இந்த காற்றை இன்னும் தூய்மையாக்கி இருக்க வேண்டும். இல்லை. விதவிதமான புத்தாக்கங்கள் இந்த மரங்களுக்கு, காடுகளுக்கு, இயற்கைக்கு காப்பரணாக இருந்திருக்க வேண்டும். இல்லை, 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 எதுவுமே இல்லை. பிறகு என்னடா நீ உலகின் உயர்ந்த பிறவி என்று மார்தட்டிக் கொள்ளுகின்றாய்? இருப்பதை காக்க வழிதவறிய மனிதனுக்கு இல்லாததை உருவாக்குவதில் என்ன பெருமை இருக்கின்றது? எந்த மாடும் இந்த சுற்றுச்சூழலை கெடுத்ததில்லை. எந்த நாயும் இந்த இயற்கையை சீரழித்ததில்லை. புல், பூண்டு, பூச்சி, புழுக்கள் தொடங்கி உலகில் வாழும் லட்சோப லட்ச உயிரினங்கள் எதுவும் இந்த பூமியை சீரழித்ததில்லை. இவை எல்லாவற்றையும் மனிதன் செய்வான். ஏனென்றால் அவன் இந்த உலகத்தின் உயர்ந்த பிறவி. உண்மையில் உயர்ந்தவன் யார் தெரியுமா? இயற்கையை பாதுகாப்பவன் உயர்ந்தவன். நீரை மாசுபடுத்தாதவன் உயர்ந்தவன். காற்றை நஞ்சாக்காதவன் உயர்ந்தவன். மரம் வைப்பவன் உயர்ந்தவன். மலை காப்பவன் உயர்ந்தவன். நதியை, ஏரியை, நல்லரும் ஓடையை, குளத்தை, குட்டையை குன்றாமல் காப்பவன் உயர்ந்தவன். என் அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, போகுமிடமெல்லாம் கைபேசியை சுமந்து செல்லுகின்றோம். ஒரு துணிப்பையை கையோடு எடுத்து செல்வது நம்மால் இயலாதா? முதல் கட்டமாக ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிப்பைகளை புறக்கணித்து நம் மாற்றத்தை அதிலிருந்து தொடங்குவோம். எவ்வளவோ விளம்பரங்கள், எவ்வளவோ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இதற்காக நடத்தப்பட்டாலும் நாம் தொடர்ந்து அதே தவறை செய்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு எல்லாமே தெரியும், ஆனால் எதையும் நாம் செய்வதில்லை. இந்த நிமிடமிருந்து தொடங்குவோம். இயற்கையை காத்திட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு மரம் வைத்து, பனை நட்டு, ஏரி காத்து, இயற்கையை ஏதாவது ஒரு விதத்தில் பாதுகாத்திட துடிப்போடு செயல்படும் அனைத்து உயர்ந்த மனிதர்களுக்கும் நம் மாசற்ற நன்றியினை உரித்தாக்குவோம். அவர்களை போற்றுவோம், கண்ணியப்படுத்துவோம், அவர்கள் கரங்களை வலுப்படுத்துவோம். அன்பு கொண்ட அறத்தமிழனாக அவர்களோடு துணை நிற்போம். வாழ்த்துக்களுடன் விஜய் சீதாராமன்.